எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தொடர் தோல்வியும் வெற்றி தான் எப்படி. பாருங்களேன், நேற்று ஒரு விஷயம் படித்தேன். அதில் என்ன சொல்றாங்கன்னா, தோக்குறது கூட ஒரு வழியில வெற்றி தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தோக்குறதுன்னா ஏன்னா யார் கூடயோ நம்ம போட்டியில் இருக்கோம், அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அதனால நம்ம தோத்துட்டோம், கரெக்டா? அப்போ அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு அதை புரிஞ்சுக்கணும். அங்கேருந்து ஒரு மோட்டிவேஷன் எடுத்து நம்ம எங்கே தப்பு பண்ணமோ சரி பண்ணால் அடுத்த வாட்டி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ நேற்று நான் வந்து கூகுள் பண்ணேன், தொடர் தோல்விகள், வாழ்க்கையிலே தோல்வி மேலே தோல்வி தோல்வி தோல்வியே பார்த்து அப்புறம் ஜெயிச்சவங்க கதையெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். இதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், இருந்தாலும் நான் படித்ததை திரும்ப சொல்கிறேன், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம் நீங்கள் அதுக்காக. ஒன்று, தாமஸ் ஆல்வா எடிசன், அவர் பல்பு கண்டுபிடிச்சார், உங்களுக்கு தெரியும். 1000 முறை, நிறைய பேர் அந்த நம்பர் மாத்துறாங்க, 1000ன்றாங்க, 2000ன்றாங்க, 10,000ன்றாங்க. அத்தனை வரை தோல்வி பார்த்துருக்காரு அப்படின்னு. கடைசியாக ஒரு ஒர்க்கிங் பல்பும் கண்டுபிடிச்சார். அப்போ அவரை பேட்டி காண்றவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளோ வாட்டி தோத்துருக்கீங்களே அப்படின்னு. இப்போ அவர் சொல்றாரு, இத்தனை வழியில பல்பு எரியாது அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. ஓகேம்மா. ஸோ அவர் நம்மளாம் பாருங்களேன், ஒரு 3 தோல்வி 4 தோல்வி வந்தாவே உடனே தோண்டு போயிடும். ஆயிரக்கணக்கான தோல்விகளை பார்த்தும் அவர் அங்கிருந்து ஒரு உத்வேகம் கொண்டு வந்தனால தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் பல்புன்னு ஒன்று இருக்குது. அப்படி ஒரு கண்டுபிடிப்பு அவர் கண்டுபிடிச்சார். இப்போ அவர் தொடர் தோல்வி அவரை மாதிரி யாராவது பார்த்துருப்பாங்களான்றது ஒரு $1 மில்லியன் கேள்வி. அடுத்தது ஆபிரகாம் லிங்கன், அவர் வந்து அமெரிக்காவோட ஜனாதிபதி. ஆனால் அவரோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அடி மேலே அடி, அடி மேலே அடி, எங்கெல்லாம் நின்றாலும் தோத்தார். அவர் பிரசிடெண்டா இருந்து கூட தோத்தார், சாரி வைஸ் பிரசிடெண்டா இருந்து தோத்தார்னு நினைக்கிறேன். கடைசியா பார்த்தீங்கன்னா அவரும் ஜெயிச்சு வந்தார். அவர் வாழ்க்கை ஹிஸ்டரி எல்லாம் பார்த்தீங்கன்னா தோல்வி தோல்வி தோல்வி. அதை படிக்கும்போது நம்ம கஷ்டமா இருக்கும், இப்படியெல்லாம் தோல்வி ஒருத்தன் பார்ப்பானா அப்படின்னு. அடுத்தது மைக்கேல் ஜோர்டன், அவர் வந்து பாஸ்கெட் பால் பிளேயர், உங்களுக்கு தெரியும். அவர் அவரோட வாழ்க்கையை பத்தி சொல்றாரு. அவரோட பாஸ்கெட் போட்டா இந்த பாஸ்கெட் பால் அந்த இதில் விழணும் இல்லையா, அவர் சொல்றாரு 8000 வாட்டி அவர் லைஃப்ல போட்டிருக்காரு, மிஸ் ஆயிருக்கு 8000 வாட்டி மொத்த லைஃப்ல. 300 கேம் இவங்க டீம் தோத்துருக்கு, ஒரு விளையாடியும் தோத்துருக்கு. அப்படின்னா நான் ஆப்போனண்ட் இவங்களோட பெட்டர் விளையாடிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம இவர் இருந்தால் ஜெயிச்சிருவார்லாம் பேசுறோம் இல்லையா. இப்போ இந்த கணக்கெல்லாம் அவரே தான் சொல்றாரு. சில மேட்ச்ல பெனால்ட்டின்னு ஒன்று வரும், அதாவது லாஸ்ட் டிசைடிங் ஒன்று இருக்கும். அதுல யார் பாஸ்கெட் போடுறாங்களோ அந்த டீம் ஜெயிச்சிரும். அந்த டீம் இவரை நம்புது.
இவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி இவர் மிஸ் பண்ணி 26 கேம் தோத்துருக்காங்க. இதையும் அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, 8000 வாட்டி நான் மிஸ் பண்ணியிருக்கேன், 300 கேம் தோத்துருக்கிறேன், ஃபைனல்ல இதுதான் கடைசி வாய்ப்புன்னு சொல்லி என்கிட்ட கிடைச்சதுல 26 வாட்டி மிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுதான் என்னை வந்து என்னை ஷேப் பண்ண வச்சு ஒரு பெஸ்ட் பாஸ்கெட் பால் பிளேயராக மாத்திச்சு அப்படின்னு சொல்லி. அடுத்தது ஜே.கே. ரௌலிங், இந்த ஹாரி பாட்டர் கதை புக்கெல்லாம் எழுதுனாங்களா அந்தம்மா புக்கை எழுதி இந்த பப்ளிஷர் பின்னாடி சுற்றி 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 போய் பார்க்குறாங்க. ஒருத்தன் கூட பப்ளிஷ் பண்ண தயாராகவே இல்லை. அவங்க வந்து அப்போ ஏழ்மையில் இருந்தாங்க, ஒரு சிங்கிள் பேரண்ட்டு. அதுக்கப்புறம் தான் இவங்க புக்கு பப்ளிஷ் ஆச்சு. உங்களுக்கு தெரியும் இப்போ ஹாரி பாட்டரோட என் குழந்தை வந்து அந்த சீரீஸே வச்சிருக்கான், அவ்வளோ விரும்பி படிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி எப்படி அடிபட்டு இருக்காங்க பாருங்க வாழ்க்கையில், தோல்வி மேலே தோல்வி, தோல்வி மேலே தோல்வி. அடுத்தது ஸ்டீவ் ஜாப்ஸ், ஆப்பிளோட கோ ஃபவுண்டர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சு, வேற ஒருத்தர் கூட சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. அவரை வந்து ஒரு காலத்தில் அவர் அந்த கம்பெனியை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவர் வெளியே போயிட்டு நெக்ஸ்ட் பிக்சர் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிலாம் ஒர்க் பண்ணாரு, ஐ மீன் ஸ்டார்ட் பண்ணாரு. அது கிளிக் ஆயிடுச்சு. திரும்பி இவங்க ஆப்பிளுக்கு கூட்டின்னு வந்தாங்க. இவர் ஆப்பிளுக்குள்ள வந்து தான் ஐஃபோன், ஐபேட் இதெல்லாம் கூட தயாரிச்சாரு. உலகத்துல ஒரு பெரிய மைக்ரோசாஃப்ட்டுக்கு இணையா இல்லை மைக்ரோசாஃப்டோட மேலே ஒரு பெரிய IT company கொண்டு வந்ததுக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்கார். ஆனால் அவரும் வாழ்க்கையில எவ்வளோ போராட்டங்களை பார்த்தார். ஸோ இவங்க வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது தோல்வி மேல தோல்வி, தோல்வி மேல, இந்த தோல்வி மேல தோல்வி தான் இப்படி மகா வெற்றி அவங்கள பார்க்க வச்சிருக்கு. சரியா? அப்போ வீடியோ பார்க்குற நீங்க வெறும் தோல்வியே பார்க்குறீங்கன்னா அதுல இருந்து ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் நீங்க எடுத்துக்கணும் அடுத்த நாள் நீங்க வெளியே வர்றதுக்கு. தோண்டு போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சுங்க. ஆனா அதுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு நமக்கு தான் இருக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு நமக்கு தான் இருக்கு, ஏதோ ஒன்று பெரிய சாதனை நமக்கு. இப்போ இன்னைக்கு இவங்க நம்ம பேசுன எல்லாரையும் பத்தி நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு காரணம், அவங்க தோண்டு போயிருந்தா நீங்க அவங்கள பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. எழுந்து வந்தாங்க பாருங்களேன், அதுதான் அவங்களுடைய பியூட்டி. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு 15 வருஷமா ஃபினான்ஸ் ப்ராப்ளத்தில், கடனில், கிரெடிட் கார்டு பிரச்சனையெல்லாம் ஓட்டின்னு இருக்கேன், பிரச்சனையோட ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கேன். இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசிஐசிஐ பேங்க் டார்ச்சர் மேலே டார்ச்சர். 2 வாரமாக ஒரு 4 வாட்டி வந்துட்டாங்க. நேற்று ஒரு தம்பி வந்தார், அவர் ஸ்டீரியோ டைப் மாதிரி அதே கேட்டுன்னு இருக்காரு. நான் நேற்று சத்தமே போட்டேன். நம்ம வந்து அமைதியாக இருக்கிறவங்க அதிகமாக பேசவே மாட்டோம். நானே கொஞ்சம் சத்தமாக பேச வேண்டிய நிலைமை வந்துச்சு. எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா, எனக்கு எனி ஒரு அட்டாக் வரலாம், அப்படி வந்ததுன்னா அது ஐசிஐசிஐ தான் காரணம். அந்த லெவலுக்கு இருக்கு. நாளைக்கு அதாவது நீங்கள் வீடியோ பார்க்கறதுக்குள்ள இனி ஒரு வாட்டி வந்திருப்பாங்க, அடுத்த வாரமும் வரேன்றான். ஓகே, இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துன்னு இருக்கேன்.
அக்டோபரில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16ஆம் தேதி வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் இது பண்ண, ஆக்சுவலாக அக்டோபர் 7 அவர் இறந்தது. அது வந்து அந்த நவராத்திரி டைம்லேயே வர்றதுனால ஊர்லேருந்து வர புரோகிதரால் வர முடியாதுன்னா அக்டோபர் 16 வச்சுருக்கோம். அக்டோபர் 14ஆம் தேதி குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், திருப்பி ஒரு 21,000 ரூபா கட்டணும். அதே அக்டோபர் மாதம் தான் என்னோடய வீட்டு வரி, வாட்டர் டேக்ஸ் எதுவும் கட்டணும். இப்படி எல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான். எங்கிருந்தும் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணி பார்க்குறோம், ஆனால் எதுவுமே பெருசாக கிளிக்கே ஆகலை. முயற்சி மேலே முயற்சி மேலே முயற்சி மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு நான் வந்து ரிக்கியில் ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு இது போட்டேன். ஒரே ஒருத்தர் தான் ஜாயின் பண்ணாங்க. அவர் 199 ரூபா கொடுத்துட்டு அவங்க வரவே இல்லை. ரெண்டாவது அடி போட்டால் ஒருத்தரும் வரல. முயற்சி எடுத்துன்னு தான் இருக்கும். ஓகேவா? இதுல பெரிய சாதனை Premanandhan Narayanan நான் என்ன பெருமையா பேசிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த 15 வருஷம் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணதான். அமிர்தேவில பண்ணியிருக்கேன், வாணி படிச்சிருக்கேன், ஸ்ரீனிவாசன் ஃபாலோ பண்ணுறேன், சேவை பண்ணியிருக்கேன். கடந்த 8 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ் சோஷியல் மீடியாவில் இருக்கேன். அப்பா டெட் பாடி வச்சு வீடியோ போட்டிருக்கேன், அம்மா டெட் பாடி வச்சு வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? இவ்வளோ பிரச்சனை நான் பார்த்த ராஜயோகிகளை பல பேர் வந்து பிரச்சனைன்னு வந்தால் ஃபர்ஸ்ட் பண்ணுறது வந்து அமிர்தவில பண்ண மாட்டாங்க, வாணி படிக்க மாட்டாங்க, இந்த சிஸ்டத்துலேயே இருக்க மாட்டாங்க. நான் இந்த நாளையும் பண்ணிக்கிட்டு 2 வீடியோ போட்டுக்கிட்டு இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில அடுத்த நாள் எப்படி அப்படின்னு தெரியாது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் இப்போ பேங்க் எப்படி இல்லைன்னா எனக்கு அவுட் சைட் கால் எது வந்தாலும் அது வந்து இதில் போயிடும், எனக்கு காலே வராது. அப்படி பண்ணி வச்சிருக்கேன். அதனால நீங்கள் ஏதாவது ராஜயோகம் விஷயமா எனக்கு கேட்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் தான் பெஸ்ட் மெத்தட். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எனக்கு வாய்ஸ் நோட் போடுங்க. இந்த நீங்கள் வந்து ஹலோ how are you இப்படிலாம் போட்டீங்கன்னா நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை டைப் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் நோட் கொடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போதைக்கு என்னால் அவ்வளோதான் பண்ண முடியும். சரியா? ஸோ நானும் இப்போ சொன்ன பெரிய லிஸ்ட்டில் என் பேர் வருமா வராதான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரியா? நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்படியாவது இவங்க கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சிடணும். எப்போ எந்த பேங்க்காரன் வந்தாலும் நான் அந்த மாதிரி தான் முயற்சி எடுப்பேன். சரி, இது முடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு அதுக்கான முயற்சி எடுக்கிறோம். சிலதுக்கு நடக்குது, சிலது நடக்கலை. ஓகே, பாவம் அவங்கெல்லாம் அம்பு தான், அவங்கள கோவப்பட்டு ஒரு காரணமும் கிடையாது, காரியமும் கிடையாது. நேற்று ஒரு வயசில் ரொம்ப பெரிய சீனியர் பிரதர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, உங்கள் கார்மிக் அக்கௌண்ட் ரொம்ப ஆழமாக இருக்குது, அதனால தான் நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக இவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. கடவுளுக்கு தெரியும் எப்போ பண்ணணும் எப்போ எனக்கு தெரில, அவருக்கு எப்போ தெரியும் எப்போ கணக்கு தெரியும்னு தெரில. 15 வருஷமாக இருக்கேன், 15 வருஷமாக போராடிட்டு இருக்கேன். வெளியே வந்தால் போதும்னு இருக்குது. ஓகே, சரி, இன்னைக்கு வீடியோட கண்டென்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.